பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோசுவா புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை ஐந்து. உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களிடையே வியத்தகு செயல்கள் புரிவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான இளம் இளம் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே இந்த மூன்று மணிக்கு எங்களை உமது வார்த்தைகளினால் தட்டி எழுப்பியிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இரவு பொழுதிலே மிகவும் கலக்கத்தோடும் வேதனையோடும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் அச்சத்தோடும் படுக்கை அறைக்குள் கடந்து சென்றிருந்தோம் அப்பா. அதிகாலையில் எழுந்து உமது குரலை கேட்கும் பொழுது, உமது வார்த்தைகளை கேட்கும் பொழுது, உண்மையிலும் உண்மையுமாக நீர் வியத்தகு செயல்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டு இருக்கின்றீர், செய்திருக்கின்றீர், செய்ய போகிறீர் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே வாழும் தெய்வமாய் இருக்கின்றீர். நீரே எங்களை தேடி வந்து மீட்ட தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களை கைவிடாதபடி எங்களை அரவணைத்து உமது அன்பு மகனாக மகளாக மாற்றி இருக்கின்றீர். உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ நீர் எங்களோடு ஒவ்வொரு நாளும் பயணித்துக் கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் முடவர்களை நடக்க செய்திருக்கின்றீர், குருடர்களை பார்க்க செய்திருக்கின்றீர், ஊனமுற்றோர்களுடைய கரங்களையும் கால்களையும் குணமாக்கி இருந்திருக்கின்றீர். பெரும் பாடுபட்ட ஸ்திரியை உமது ஆடையின் விளிம்பை தொட்ட வேளையிலே அற்புத சுகம் அடைந்திருந்திருக்கின்றார்கள். இறந்து நாறி போன சரீரத்தை மூன்று நாட்கள் கழித்து நீர் உயிர்த்தெழ செய்திருக்கின்றீரே. ஆண்டவரே, திமிர்வாதக்காரனுடைய வாழ்க்கையிலே உடன்பட்டு அவனுடைய பாவங்களை மன்னித்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லியிருக்கின்றீரே. அதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. காது கேளாமல் பேசாமல் இருந்தவர்களுக்கு பேச்சு திறனையும் செவி திறனையும் கொடுத்திருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் நீர் பக்க துணையாய் கடந்து வருவீராக. எந்த சூழ்நிலையிலும் பாவத்தில் விழுந்து விடாதபடி இந்த நாள் முழுவதும் வல்லமையான காவல் தூதர்கள் எங்களுக்கு பக்கபலனாயிருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தைகளை கடைபிடித்து உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ நாங்கள் முடிவு செய்யக்கூடிய வேளையிலே சாத்தானுடைய சோதனைக்கு கண்டிப்பாக உட்பட்டு விடுவோம். சாத்தான் எங்களை சோதித்துக் கொண்டே இருப்பான், எளிதாக எங்களை பாவத்தில் விழ வைப்பான். சாத்தான் கொண்டு வரக்கூடிய தந்திரமான திட்டங்களை அறிந்து புரிந்து கொண்டு ஆண்டவரே பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய பலத்தை கொடுப்பீராக.
இதுவரை செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டிதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நின்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய பாவங்களை மன்னித்து இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்திடுவீராக. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்ற பிள்ளைகளாய், மீட்பின் வல்லமையை பெற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, இன்று நீங்கள் உங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களிடையே வியத்தகு செயல்களை செய்வார் என்கின்ற வார்த்தையின்படி இன்று நாங்கள் எங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டு நீர் எங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய ஆற்றக்கூடிய வியத்தகு செயல்களை பார்க்கக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளிலே விழித்திருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, நாங்கள் இருக்கக்கூடிய வீட்டின் மீது ஊற்றப்படுவதாக, பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக, பாவிகள் மீது ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரும் மனம் திருந்தி மனம் மாறி உம்மை நோக்கி வருவார்களாக. ஏனென்றால் ஒரு மனிதன் மனமாற்றம் அடையக்கூடிய வேளையிலே அவனுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ முன்னேற்றங்கள் கடந்து வரும். அவன் ஆண்டவரை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் அவனுக்கு கிடைக்கும். அவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கடந்து வரும் பொழுதும் செல்வ செழிப்பு உள்ளவனாய், நிம்மதியை அடைந்தவனாய், சமாதானமும் அன்பையும் சந்தோஷத்தையும் பெற்றவனாய் பெற்றவளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம், அறிகிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உமது சீடர்களை நோக்கி சொன்னீரே, யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில், என் அமைதியை நான் உங்களுக்கு அளிக்கிறேன், நான் தரக்கூடிய அமைதி இந்த உலகம் தரக்கூடிய அமைதியை போன்றது அல்ல என்று வாக்கு கொடுத்தீரே. ஆம் தகப்பனே, நீர் தரக்கூடிய அந்த அமைதியை பெற்றுக்கொண்டு, நீர் தரக்கூடிய அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு, நீர் எங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த நிம்மதியை பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளிலே மற்றவர்களையும் அமைதி பாதையில் வழிநடத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஞானத்தை கொடுப்பீராக, இறை அச்சத்தை கொடுப்பீராக. தேவையில்லாத பயத்தின் ஆவிகள் எங்களை விட்டு மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக மக்களுக்கு இருளை பார்த்தால் பயம், சில பேருக்கு ஒளியை பார்த்தால் பயம், சில பேருக்கு மற்றவர்களை பார்த்தாலே பயம், மனிதர்களை பார்த்தால் பயம். வீட்டை விட்டு வெளியிலே வரக்கூடிய வேளையிலே பயத்தோடு கடந்து செல்கிறார்கள். நான் என்னுடைய வீட்டிற்கு திரும்ப வருவனா என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உமது வார்த்தைகளை வாசிக்கக்கூடிய வேளையிலே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து இடங்களிலே நீ பயப்படாதே என்று சொல்லியிருக்கின்றீரே அப்பா. நாங்கள் பயப்படாதபடி வாழவும் ஆண்டவரே உமது இரக்கத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய வல்லமையும் கிருபையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலே அதிகாலை என்று பாராதபடி அநேக குடும்ப உறுப்பினர்கள் என்னோடு இணைந்து இந்த ஜெப வழிபாட்டிலே பங்கு கொண்டு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அன்போடும் பாசத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உம்மையிடம் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபங்களை கேட்பீராக. அவர்களுடைய ஜெபங்கள் இதோ உமது திரு சமூகத்தில் வந்து சேர்ந்து இருக்கின்றன சுவாமி. அவை எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து நிரந்தரமான அருளையும் ஆற்றலையும் பலத்தையும் கொடுத்து ஆன்மீக வாழ்க்கையில் உயர்ந்து இருக்கும்படியாகவும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே எந்த மனிதரிடம் போய் கை ஏந்தாதபடி வாழக்கூடிய வல்லமையும் பலத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திருச்சபைக்காக ஜெபிக்கின்றேன். திருச்சபையில் இருக்கக்கூடிய பாவ பழக்க வழக்கங்களில் அகப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபை கரைப்படுத்தி கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபை துன்புறுத்தி கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அருட் சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பணம் மட்டுமே எண்ணமாக கொண்டு பள்ளிக்கூடங்களையும் மருத்துவமனைகளையும் சமூக சேவைகளையும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய குருக்களையும் அருட் சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. இவை அனைத்தும் ஒரு தொழில் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்களாக. அதற்கு போதுமான ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பீராக. என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையும் ஆண்டவரே உமது அழைப்புக்கு ஏற்ப ஒரு வாழ்க்கையும் வாழக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே வயது முதிர்ந்த நிலைமையிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கலக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மருத்துவமனைக்கு செல்ல முடியாதபடி நாட்டு மருந்துகள் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லா மருந்துகளையும் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்களுடைய உள்ளத்தில் பலத்தையும் உடலில் ஆரோக்கியத்தையும் கொடுத்து நோய் நொடியிலிருந்து விடுதலையை தந்து நீர் வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்கள் குடும்பத்தில் இறந்து போன ஆத்துமாக்களையும் பங்கில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லோருக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய், ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, விண்ணக அரசியே, எங்களுடைய தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக தொடர்ந்து உமது மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. ஆமேன்.